இந்த தமிழ் மீடியாக்களுக்கும் யூடியூப் சேனல்களுக்கும் தேமுதிக மீது அப்படி என்னதான் வன்மமோ தெரியவில்லை. தொடர்ந்து தினமும் டிசைன் டிசைனாக தேசிய முற்போக்கு கழகத்தின் மீது அவதூறுகளை பரப்பி கட்சியை சிறுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இத்தனைக்கும் தமிழ்நாட்டில் மீடியாவை மதிக்கின்ற கட்சி தேமுதிக என்றால் அதற்கு மீடியக்காரர்களே மறுப்பு தெரிவிக்க மாட்டார்கள். மீடியாக்கள் மீது இரு திராவிட கழகங்களின் ரவுடிகள் தாக்கியதை பலமுறை கண்டிருப்போம். ஜெயலலிதாவிடம் பத்திரிகையாளர்களோ மீடியாக்களோ நெருங்கவே முடியாது. விஜய் இதுவரை பத்திரிகையாளர்களை சந்தித்ததே இல்லை. ஆனால் தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தினமும் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். அவர்களின் தொடர் கேள்விகளுக்கு, அதாவது கேட்ட கேள்வியையே மாதக்கணக்கில் அதையே திரும்ப திரும்ப கேட்டாலும் மதிச்சு பதிலளிக்கிறார். மற்ற கட்சி தலைவர்களிடம் இதுபோல கேள்வி கேட்க முடியுமா? முதலில் பேரம் பேசுகிறது என்றார்கள். பிறகு இரு திராவிட கழகங்களும் கூட்டணி கதவை மூடிவிட்டார்கள் என்றார்கள். இப்பொழுது தேர்தலில் போட்டியிடக்கூட மனுவாங்க ஆளில்லாமல் தேமுதிக அலுவலம் வெறிசோடி கிடக்கிறது என்று பரப்புகிறார்கள். இன்றைய நாள் அஷ்டமி. இந்த நாட்களில் ஜோதிடம், கடவுள் நம்பிக்கை உள்ள அனைவருமே எந்த ஒரு நல்ல காரியங்களையும் செய்ய மாட்டார்கள். ஏனெனில் இந்த நாளை தடை, தாமதம், மன அழுத்தம் வரும் நாள்னு பார்ப்பாங்க. இதுதான் காரணமே தவிர ஊடகங்கள் பரப்புவதைப் போல தேமுதிகவில் ஆளே இல்லை என்பதல்ல. ஏன் தமிழ்நாட்டில் திமுக மற்றும் அதிமுகவிற்கு அடுத்து அதிகமான பூத் முகவர்களை கொண்ட ஒரே மாநில கட்சி தேமுதிக என்று சொல்ல எந்த மீடியாக்களும் முன்வருவதில்லை.
காங்கிரஸ் போன்ற மற்ற கட்சிகளுக்கெல்லாம் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. அவங்களுக்கு லீடர்ஸ் இருக்கலாம், ஃபங்க்ஷனரிஸ் இருக்கலாம், ஆனா கீழே போய் பூத்துல வேலை செய்யற அளவுக்கு கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ் இல்லை. நீங்க தேமுதிகவையும் காங்கிரஸையும் கம்பேர் பண்ணீங்கன்னா காங்கிரஸை விட தேமுதிகவுக்கு வந்து பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வந்து அதிகமா இருக்காங்க. கிட்டத்தட்ட 7000 பேர் அதிகமா இருக்காங்க. காங்கிரஸ்க்கு 25 26,000 booth level agents தான் வச்சிருக்காங்க BLA 2. ஆனா தேமுதிக 34,000 பேர் வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த கட்சி ஒரு 2% கட்சியாக இருந்தாலும் கூட அந்த கட்சி வந்து கீழே ஓரளவுக்கு அவங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்றாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ப்ரொடெக்ட் பண்ணி இருக்கிறாங்க. இந்த பிஎல்ஏஸ போட்டிருக்கிறாங்கன்னா அப்ப அந்த 34,000 பூத்துல ஒவ்வொரு ஆள் இருக்காங்க. அப்ப 34,000 ஏஜென்ட்ஸ் அவங்களால போட முடியுதுங்கிறது அந்த 2% கட்சிக்கு பெரிய விஷயம்.